ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. இறைவன் படைப்புக்கும் ஆற்றலுக்கும் ஒரு முடிவு என்பது கிடையாது. நாளுக்கு நாள் புது புது விதமான அனுபவங்கள், அதில் சில குழப்பங்கள் இருந்தாலும் அதுக்கு ஏற்றாற்போல் நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள். ஏன்னா யுகம் கலியுகம், அதுக்கு தகுந்தாற்போல அடியார் பெருமக்களையும் ஆன்மீக ஆற்றல் தேடல் உள்ள நபர்களை பக்குவப்படுத்துறதுக்கும் யார் ரூபத்திலேயாவது அவங்களுக்கு ஆறுதலான விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கணும், ஆதாரமான விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கணும். மக்கள் சோர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல இறைவன் ரொம்ப கவனமாக இருக்கிறார். என்ன அப்படின்னா, இதையெல்லாம் வெளியே சொல்லணுமா, இதை சொன்னால் யாரும் கேட்பாங்களா, இதையெல்லாம் நம்புவாங்களா அப்படின்னா, அவர் முன்னாடியே சொன்னதுதான். யாரும் கேட்குறாங்க கேட்கல, நம்புறாங்க நம்பலை, நம்ம கடமை ஏதோ நம்ம செய்வோம், அது தேட வேண்டிய நேரத்தில் பார்க்க வேண்டிய நேரத்தில் பார்ப்பாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி நம்ம இந்த எவ்வளவோ யூடியூப் விஷயங்களில் வந்து சொன்னாலும் அந்த பத்து பேர் இருபது பேர் அதிகபட்சம் இப்போதைக்கு நூறு இரநூறுன்னு போனாலும் அந்த ஆண்டவன் சொன்ன சில விஷயங்கள்ல இப்போ பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பதினோராயிரம் இப்படி பேர் தேடி அலைஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, சந்தேகம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது இப்போ சமீபமாக மிகப்பெரிய ஒரு வியப்பான விஷயங்கள், அதிசயமான விஷயங்கள், அந்த பத்தொன்பது வருஷ அனுபவத்திலையும் புது புதுசாக இருந்தது அனுபவங்கள். அப்போது இதை எப்படி சொல்வது, இதை யார் நம்புவாங்க, இதை யார் கேட்பாங்க அப்படிங்கும்போது, நம்ம ஒரு காலத்தில் இதையெல்லாம் வெளியே சொல்லலாமா அப்படிங்கும்போது, இதை சொல்லு, இது நிறையா பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கும் போது அந்த யூடியூப்பை பார்த்துட்டு இப்போ சமீபமாக நிறையா பேர் அந்த நான் இதை சொல்லலாமா வேண்டாமா, இது யூடியூப்பில் பதிவு பண்ணலாமா, இல்லாட்டி இப்படி பொது வெளியில் இதையெல்லாம் சொல்லலாமா அப்படின்னு கேட்கும் போது அந்த டவுட்டுகள் ஆராய்ச்சி என்று சொல்லலாம், யோசனையில் ஈடுபடும் போது அதுக்கு தக்கன ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி நீங்கள் பேசியிருந்தீங்க, எனக்குள்ள இது தோணுது, இதெல்லாம் நம்மளாம் நினைக்கிறோமா இல்லை இறை ஆற்றலா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ உங்கள் யூடியூப்பை பார்த்துட்டு தான் இப்போ ஏதோ ஒரு சக்தி நம்மளுக்குள்ள இயக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்கு வந்தோம் அப்படின்னா. அதுக்கு பிறகு இந்த சடைமுடியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போது ஒருத்தர் பேசுனாங்க, ஐயா இந்த மாதிரி நீ கேலி கிண்டல் பண்ணுவாங்க, அதனாலயே நான் மொட்டை போட்டேன், அப்புறமும் முடி முளைச்சிச்சு, சடை போட்டுச்சு, இவங்க ஏதோ மேஜிக் பண்றாங்க, எங்கேயோ போய் பண்ணிட்டு வராங்க அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நீங்க சொல்லியிருக்கிற வார்த்தைகளை என்ன இவங்கெல்லாம் சடை போட்டா பெரிய சாமியாரா அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இப்போ உங்க வாழ்க்கையில நடந்ததை நீங்க சொன்னீங்க, சடை எப்படி போடுவோம், சடை போட்டவங்களுக்கெல்லாம் என்னென்ன ஐதீகம் இருக்குன்ட்டு. இப்ப அதை பார்த்துட்டு தான் என் மனசுக்குள்ள ஒரு தைரியம் வந்துச்சு. இன்னுமே யாரு சொன்னாலும் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இறைவன் நம்மளை பக்குவப்படுத்துறான், அவன் பாதையே நோக்கி போவோம். சொந்த பந்தங்கள் எல்லாமே உறவினர்களுக்குள்ளதான் பிரச்சனையா, சொந்த பந்தங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லங்கிற முடிவுக்கு வந்துட்டையா அந்த பேச்சை கேட்ட பிறகு அப்படின்னாங்க. அப்போ அந்த இறைவனுடைய ஆற்றல், அந்த இறைவனுடைய செயல் யாருக்கோ ரெண்டு மூணு பேருக்காவது ஒரு ஆறுதலா இருக்கட்டும் அப்படிங்கிறதுனாலையும் பின்னாடி ஒரு காலத்துல கண்டிப்பா தேடுவாங்க. ஏன் தேடுவாங்க அப்படின்னோம்னா, சில பேருக்கு சந்தேகங்கள் வந்துடும். இது எல்லாம் இப்போ நம்ம நார்மலாவே இப்போ எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் நெட்டில் தேடக்கூடிய இன்டர்நெட் உலகமா ஆகி போச்சு. எதுவாக இருந்தாலும் நெட்டில் கிடைக்கிது, அதை தேடி படிக்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் இந்த ஆன்மீகத்துல ஒரு சில பேரு கொஞ்சம் மாறுதலா இருக்குது. அதை சில பேர் நூத்துக்கு நூறு நம்புறதுனால சில குழப்பங்கள் வந்து சேரும். இப்ப நம்மள மாதிரி ஆளுகளை ஏன் பழக்கம் எப்படின்னோம்னா, அவங்க சொன்னது உண்மையா? இப்ப குரூப்ல எல்லாம் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்றாங்க, நம்மளுக்கு தோன்றதுக்கும் நான் பாக்குற வீடியோ ஃபுல்லா வித்தியாசமா இருக்கும். எனக்கு என்ன தோணுதோ அதை அடுத்தவங்க பேசுறதை பத்தி நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். நம்மளுக்கு தோன்றது என்ன, இவங்க சொல்றது என்ன, இவர் உணர்ந்தது என்ன, இவர் ரேஞ்ச் என்ன. ஏன்னா இப்போ ஒவ்வொரு ரேஞ்சுக்கு தக்கனதான் ஆன்மீகத்துல தோணும். அப்போ இவர் எந்த வகையில உணர்ந்திருக்காரு, ஆன்மீகத்துல எதண்டி போயிருக்காரு, அவர் நிலை என்ன, சரி இவங்க நிலை என்ன, இவங்கெல்லாம் என்னென்ன சொல்றாங்க, இவங்கெல்லாம் என்னென்ன பக்குவப்பட்டிருக்காங்க, ஏதோ ஒரு தூதர் மாதிரி எனக்குள்ள ஒரு வேலை செய்யும். அதுக்கு பிறகு ஒரு சிலரை பார்த்தோம்னா கோபங்களும் வந்திருக்கு. இவன்ட்ட நம்ம சொன்னது என்ன, இவன் இப்படி பெருமைக்கு மாரடிக்கிறான் என்ன, அப்படியும் சில இது தோணும். அதுக்கு பிறகு இல்லை இவனுக்கு தோணுனது ஒண்ணு, இவன் சொல்றது ஒண்ணு, இப்படி நிறைய விஷயங்கள் தோணும். அதுக்கு பிறகு புராணங்கள்லாம் இதெல்லாம் தப்பு, இது இப்படித்தான், இதுல தப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் தோணும். சரி ரைட். அப்போ வந்து நம்ம என்ன சொல்ல வர்றோம், ஆராய்ச்சி பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதுக்கு பிறகு நிறைய வியப்பான விஷயங்கள் இறைவன் வந்து உணர்த்தினது. அதுக்கு பிறகு இப்போ கடவுள் இல்லை, கடவுளை காணோம், கடவுளை உணர முடியல அப்படிங்கிறாங்க. கடவுள்களுக்கெல்லாம் இத்தனை பேரா அப்படின்னாங்க. அப்புறம் இந்த குழந்தை பிறப்பை வச்சு ஐயோ எவ்வளவு அதெல்லாம் நான் முழுசா சொல்ல முடியாது. ஏன்னா முழுசா சொன்னோம் அப்படின்னோம்னா இப்போ இந்த நாலஞ்சு நாள்ல நடந்தது அம்புட்டு ஒண்ணு விடாம சொன்னோம்னா அதே நாலஞ்சு நாள் ஆகும். இப்போ இந்த அஞ்சாறு நாளா என்னென்ன நடந்துச்சுன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட அதுல கழிவுகள் இந்த வேலை பார்த்த நேரம் தூங்குன நேரம் போனாலும் மூணு நாளாவது ஆகும். இந்த அஞ்சாறு நாள்ல பாதிக்கு பாதியை நம்ம சொன்னா கூட மூணு நாள் ஆகிவிடும். அதனால சுருக்கமான முக்கியமான சில கருத்துக்கள் தெளிவுகளுக்காக நம்ம பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். சரியா? இப்போ இறைவன் சொன்னான் என்ன அப்படின்னம்னா, மனிதர்கள் வந்து இன்னும் அறியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வாஸ்தவம் தான். அது கலியுகத்துல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த இறைவன் ஆதங்கப்படுறான். என்ன ஆதங்கப்படுறான், ஆத்திரப்படுறான்னா, செயல்பாடு எல்லாமே அவன் தான் செய்யறான், அவன் தான் தூண்டுறான், அதை தான் நினைக்க வைக்கிறான், அதை தான் பார்க்க வைக்கிறான், அதை தான் கேட்க வைக்கிறான். ஆனா அதை அந்த ஆறாம் அறிவுண்டு ஒண்ணை வச்சு சிந்திக்க மக்கள் மறுக்கிறாங்க. ஆறாம் அறிவுண்டு ஒண்ண சிந்திக்க மக்கள் மறுக்கிறாங்க அப்படின்ட்டு இறைவன் சொன்னான். அப்போ என்ன அப்படிங்கும் போது குழந்தை பிறப்புல இருந்து எடுத்தாரு. ஏற்கனவே நம்ம அந்தந்த நோய்க்கு தக்கன ஆராய்ச்சி பண்ணுவாங்க, யார் யாருக்கு எந்தெந்த நோய் எப்படி வருது, எதனால வருதுன்ட்டு. இப்போ பிறப்பு அப்படிங்கும் போது நம்ம ஒரு ஆண் பெண் இணைகிறாங்க, கரு உண்டாகுது. அதுக்கு இறைவன் வந்து அந்த பிரபஞ்ச சக்தியை அமைச்சு அந்த விந்தணுக்களை உற்பத்தி பண்ணி அந்த கருமுட்டைகளாக்கி அந்த கருமுட்டை இணைஞ்சு உருப்பெறுவதற்கு என்னென்ன கோடிங்கும் இருக்கு, எவ்வளவு கோடிங். இப்போ அத்தாக்கமார்கள் வந்து இருக்கிறாங்க, கரு உண்டாயிருச்சு, அவங்க ஏதாவது சாப்பிடுவாங்க, கவனமா இருப்பாங்க, அவ்வளவுதான். குழந்தைக்கு கை வைக்கணுமே, கால் வைக்கணுமே, ஆணா பிறக்க வைக்கணுமே, பொண்ணா பிறக்க வைக்கணுமே, சிகப்பா பிறக்க வைக்கணுமே, அறிவா பிறக்கணும் பிறக்க வைக்கணுமே, முடியும். சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமா இருக்கணும். அது அவங்களுக்கும் ஒரு உடல் ஆரோக்கியம், குழந்தைக்கும் ஒரு ஆரோக்கியம். இது அவங்க வேலை. தகப்பனார் வேலை அவ்வளவுதான், கருமுட்டையை செலுத்திட்டாருன்னா அவ்வளவுதான். ஆனா இறைவன் பாருங்க, ஆட்டோமேட்டிக் கோடிங். இப்போ உங்க சொல்றாங்க நெட்டுல ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கிறது மாதிரி நெட்டுல வந்துச்சு. இதை ஆண்டவன் ஏ டு ஜெட் எப்பவே பண்ணி முடிச்சுட்டாரு. சரியா? கடைசியில பிறக்க வைக்கிறாங்க. அது பிறக்கிறதுக்கு என்னென்ன காரணமோ சொன்னாங்க. ஒரு நாலஞ்சு மணி நேரம் எப்படி இப்படி உ- உருவாகுது, அந்த உறுப்புகள் எப்படி உருப்பெறுது, எல்லாத்தையுமே ஏ டு ஜெட் அப்படியே சொல்லிக்கிட்டே வந்தாங்க. சொல்லிக்கிட்டு வந்துட்டு கடைசியில அவங்க நிர்ணயிக்கிறாங்க. அப்பதான் கர்மாவை பார்க்குறாங்க. கர்மாவை பார்த்துட்டு குழந்தை பிறக்க முன்னாடி தளபதி நிர்ணயிக்கப்படுது. ரைட்டா? கர்மாவுக்கு தக்கன அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்ட உடனே அப்பதான் மனிதர்கள் கொஞ்சம் வெளிப்படைகிறாங்க. என்ன வெளிப்படைகிறாங்கன்னா, அப்போ வந்து முப்பது நாள்லயோ பத்து நாள்லயோ பாஞ்சு நாள்லயோ ஒரு பேரை வைக்கிறாங்க. சில பேர் பிறக்க முன்னாடி கூட வச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி யாரு என்ன குழந்தை பிறந்தாலும் பாப்பா பையன், அவ்வளவுதான். ஆண் பிறந்திருக்கு, பொன் குழந்தை பிறந்திருக்கு. சரியா? இது இறைவனுடைய படைப்பு. அவன் சொல்றான், இறைவனுடைய இறைவன் சொல்றாரு. அதுதான் அந்த மனிதர்களை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். குழந்தை இறைவன் வந்து ஆணை படைச்சான், பெண்ணை படைச்சான். அதுக்கு பிறகு பரிணாம வளர்ச்சி, இவங்க ஜாதி மதம் உருவாக்கிட்டாங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு. படைச்சோம், படைக்கும் போது என்ன ஆகுது? ஆண் குழந்தை பெண் குழந்தை, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு பேர் வச்சிடுறாங்க. இப்ப நீங்க எங்களுக்கு கேக்குறீங்கல்ல, எத்தனை பேரு தெய்வத்துகளுக்கு? அப்போ மனிதர்களுக்கு ஏன் பேர் வைக்கிறாங்க? ஒரு அடையாளத்துக்கு. அதே போல கடவுள் ஒண்ணுதான், அடையாளத்துக்காண்டி தான் பேர் வைக்கிறாங்க. ஆனா மனிதன் ஒன்ன மட்டும் மறந்துடுறான் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னத்தை மறக்கிறாங்க? அவங்க எல்லாத்தையுமே மறக்கத்தானே செய்றாங்க, ஒன்ன மட்டுமா மறக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்ப என்னன்னா கடவுள் சொல்றாரு, நான் இருக்க தொட்டிக்குந்தான் அவனுக்கு அந்த பேர். எப்படி? நான் அவனுக்குள்ள இருக்கிறேன், நான் இருக்கிறதுனாலதான் அவனுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், பேரு முதற்கொண்டு நான் இருக்க தொட்டிக்கு தான் அவனுக்கு பேரு. அவன் தாய் தந்தை வச்சிருந்தாலும் யாரு வச்சாலும் அவன் பேர் வந்து யாரு இருக்க தொட்டிக்கும்? யாருக்கு இருக்க தொட்டிக்கும்? கடவுள் உங்களுக்குள்ள இருக்கம் தொட்டிக்கும் தான் உங்க பேர். கடவுள் வெளியே போயிட்டாருன்னா எல்லாருக்கும் ஒரே பேர், பாடி இல்லாட்டி போனோம். அத கடவுள் சொல்றாரு. அவனுக்கே தெரியல பாரு, நான் அவனுக்குள்ளதான் இருக்கிறேன், நான் இருக்கம் தொட்டிக்குதான் அவனுக்கு வந்து மதிப்பு, மரியாதை, பதவி, அந்த பொருள், பேராசைகளா இருக்கட்டும், எந்த ஒரு இதா இருந்தாலும் நான் அவனுக்குள்ள இருக்கம் தொட்டிக்குதான். ஆனா அதை மறந்துடுறாங்க. ஆனா நான் போயிடுறேன், இருந்து இருந்து பாக்குறேன், பொறுத்து பொறுத்து பாக்குறேன். இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படி உணவு, எப்படி நோய் வருது, எப்படி சிந்திக்கிறாங்க, நம்மளுக்கு உணவு எப்படி கிடைக்குது, அதுக்கெல்லாம் சொன்னாங்க. நான் இதை சொல்லிட்டு அப்புறம் வரேன். அப்போ அந்த இறைவன் சொல்றான் பாருங்க, நான் இரு நான் இல்லை அப்படின்னோம்னா அவனுக்கு ஒரே பேர். யாருக்கு ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் இறைவன் வந்து இயற்கை பிரபஞ்சம் அப்படித்தான் படைச்சது. ஃபர்ஸ்ட் ஆண் பொண்ணு பேதம் இல்லாம படைச்சாரு, அப்புறம் ஆண் பொண்ணா படைச்சாரு, அப்புறம் பரிணாம வளர்ச்சின்னு வச்சுக்கோங்க. அப்பதான் ஆண்டவன் சொல்றாரு, இதுக்குள்ள போய் நான் அவனுக்குள்ளதான் இருக்கிறேன், நான் போன பிறகு பணமாயிடுறான் அப்படின்னா. அப்போ உயிர் எது நட்டுக்கு போகுது? எப்படியா போகுது உயிர்? எப்படி போகும்? யாருக்கும் தெரியுமா? ஒரு உயிர் உடலை விட்டு எப்படி போகும்? எது நட்டுக்கு போகும்? ஆண்டவனே, சரி ரைட். அதாவது ஒன்பது துவாரங்கள் நம்மளுக்கு தெரியும் தானே, நவதுவாரங்கள் ஒன்பது. இந்த ஒன்பதுல அவன் அவன் கர்மாவுக்கு தக்கன போகுமா? எப்படி அவன் அவன் கர்மாவுக்கு தக்கன அந்த உயிர் வந்து அந்த ஒன்பது துவாரங்கள்ல ஏதாவது ஒரு துவாரத்துல, இதை வந்து சில பேர் இப்படித்தான் உசுறு போகும், இந்த இது நெட்டுக்குத்தான் உசுறு போகும் அப்படிங்கிறாங்க. இந்த ஒன்பது நவ துவாரங்கள்ல எதுல வேண்டாலும் போகலாம். ஆனா அவனை பயன்படுத்தினாங்க பாருங்க, யார? இறைவனை உணர்ந்து இறைவனோட பேசி இறைவனோட உறவாடி அவங்க நம்மளுக்குள்ளதான் இருக்கிறான்ட்டு உணர்ந்து செயல்பட்டவங்களுக்கு இந்த ஒன்பது நவதுவாரத்தை விட்டுட்டு இறைவன் ஆரம்பத்துல எங்க பண்ணானோ அங்கிருந்து பிரியுமா? எப்படி வித்தியாசத்தை பாருங்க. என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா அவங்களுக்கு வேற பாதை, என்னை அடையாளம் கண்டுபிடிக்கல. இப்ப வாசல் ஒன்பது வாசல் இருக்குது, அதுல முக்கியமான தலைவாசல்னு ஒண்ணு இருக்குது. ஆனா அவங்களுக்கு தெரியல தலைவாசல் எது, கொல்லவாசல் எது, திசை எதுன்னு தெரியல. எங்கிட்டாவது வெளியே தப்பிச்சா போதும்னு போறாங்கல்ல, அவங்க வந்து எங்கிட்டாவது ஒரு ஓட்டை கிடைச்சிட்டா போதும் நம்ம வெளியே போயிடலாங்கிற கணக்கு அந்த கணக்கு. ஆனா இறைவனுடைய அடியார்கள், அந்த இறைவனோட பேசக்கூடியவங்களுக்கு வேற வாசல். நான் எப்படி அனுப்புனனோ அதே வாசல்ல திருப்பி நானே அழைச்சிக்கிருவோம் அப்படிங்கிறாங்க. சரி, ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால அந்த கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்குள்ளதான் இருப்பாரு, இருக்கின்றாலும் அவங்களுக்குள்ளதான் இருப்பாரு. செயல்பாடுகள் அறிஞ்சு புரிஞ்சு செயல் செயல்படுறது. இதுல இன்னும் பயங்கரமான ஒரு வியக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னம்னா, இந்த குழந்தை பிறப்பு மட்டும் ஆட்டோமேட்டிக் கோடிங் கிடையாது, நம்ம உடலே ஆட்டோமேட்டிக் கோடிங். எப்படி உடலே ஆட்டோமேட்டிக்கா இயங்கும்? எப்படியா இயங்கும் அப்படின்னம்னா, நம்மளுக்கு அது நான் இப்ப சமீப காலமா அது தோணுன பிறகுதான் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சேன். நம்ம வந்து ரொம்பலாம் சிந்திச்சு ரொம்பலாம் ஆன்மீகத்துல மெனக்கிறது கிடையாது. எப்பவுமே என்ன தோணுதோ அதை செஞ்சிடறது, அவ்வளவுதான். அந்த தோணுனதை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணுவோம் ஒழிய எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ஆராய்ச்சி, ஏன்னா அப்பப்ப தோன்றதை ஆராய்ச்சி பண்றதுக்கே நம்மளுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. இப்ப நம்ம அந்த ஒன்றரை வருஷம் சாப்பிடாம.